பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்தப்படலாம் என்ற அச்சத்தில் இருக்கும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஆதரவளிக்கும் ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் ஜூலை மாதம் 4ஆம் திகதி தேர்தல் நடத்தப்பட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பு பிரித்தானியாவில் பல முக்கிய விடயங்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராஜ குடும்பத்தினர் கூட தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதால் தாங்கள் கலந்து கொள்ள இருந்த பல நிகழ்ச்சிகளை ரத்து செய்துள்ளனர். இந்த நிலையில் பிரித்தானியாவில் பொதுத் தேர்தல் முடியும் வரை புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவுக்கு அனுப்பும் திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானிய பிரதமர் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவிலிருந்து எப்போது நாடு கடத்தப்படுவோமோ என்ற அச்சத்தில் இருக்கும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் செய்தியாக இது அமைந்துள்ளது. தேர்தல் முடிவுகள் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு பாதகமான முடிவுகளை கொடுக்குமானால், அதாவது ரிஷி சுனக் பிரதமர் பதவியை இழப்பாரானால் ருவாண்டா திட்டம் செயல்படாமலேயே போகவும் வாய்ப்பிருக்கிறது. காரணம், லேபர் கட்சி தேர்தலில் வெற்றி பெறுமானால் ருவாண்டா திட்டமே ரத்து செய்யப்படும் என அந்த கட்சியின் தலைவரான கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.